Karunai Kadal அன்பர்களுக்கு காலை வணக்கம். இன்றைக்கி ஜூன் பத்தாம் தேதி செவ்வாய்க்கிழமை. சுப்பிரமணிய சுவாமி கோயிலில் பக்தர்களுடைய கூட்டம்னு பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மணி நேரம் வெயிட் பண்ணி தரிசனம் பண்ணிக்கக்கூடிய அளவுக்கு பக்தர்களுடைய கூட்டம் லைனில் இருக்காங்க. இன்றைக்கி பிளாக் பண்ண சில வேஸ் எல்லாத்தையுமே ஓப்பன் பண்ணியிருக்காங்க. இப்போ பார்க்குறது பழைய மேற்கு பிரகாரம். நிறைய ஃபாலோவர்ஸ் நம்மக்கிட்ட தெற்கு பிரகாரத்தில் என்ன ஒர்க்கு நடக்குதுன்னு கேட்டிருந்தாங்க. அண்ட் இன்றைக்கி நம்ம அந்த வீடியோ கிளிப்பிங்கை ஆட் பண்ணியிருக்கோம். பிரதான தெற்கு பிரகாரத்தில், அதாவது பழைய அன்னதான மண்டபம் அண்டு நூறுரூபா வரிசையெல்லாம் வந்த இடத்துல எல்லாமே ஒர்க்கு நடந்துக்கிட்டு இருக்குது. இப்போ நீங்கள் பார்க்குறது புதுசாக வரப்போகிற நூறுரூபா வரிசைக்கான கவுண்டருடைய கட்டுமான பணிகள் தான் நடந்துக்கிட்டு இருக்குது. இந்த ஒர்க் எல்லாமே கம்ப்ளீட் பண்ணதுக்கப்புறம் தான் டோட்டலாகவே தெற்கு பிரகாரத்தில் பக்தர்களை அலோவ் பண்ணுவாங்க. ஸோ அது வரைக்கும் நீங்கள் பார்க்குற அந்த சன்னிதான வாசலுக்கு வரைக்கும் பக்தர்கள் அலோவ் இப்போதைக்கு. ஸோ யாரும் அந்த சைடு இப்போதைக்கு வர வேண்டாம். அண்ட் கடற்கரை வளாகம் பிர பிரகாரங்கள்லாம் பக்தர்களுடைய கூட்டம். நேத்திக்கு தரிசனம் பண்ண முடியாதவங்க, பாத யாத்திரை வந்தவங்க எல்லாருமே இன்றைக்கி தரிசனத்துக்கு கோயிலில் இருந்ததுனால தான் இந்த கூட்டம் இன்றைக்கி கொஞ்சம் அதிகமாக இருக்குது. நம்ம ரெக்கார்ட் பண்ண டைமிங் ஒம்போதரை மணிலேருந்து ரெக்கார்ட் பண்ணியிருக்கோம். நூறுரூபா வரிசை இப்போ நீங்கள் பார்க்கலாம். கிட்டத்தட்ட ஒரு நாலு லைனாக உள்ள ஃபார்ம் ஆகி நிற்கிறாங்க. ரெண்டு மணி நேரத்துக்கு மேலே கொஞ்சம் வெயிட் பண்ணி தரிசனம் பண்ணிக்கக்கூடிய அளவுக்கு இருக்கும். பொது தரிசனமும் அதே அளவுக்கு தான் கூட்டம் இருக்குது. மதியத்துக்கு மேலே இந்த கூட்டம் கொஞ்சம் ஃப்ரீ ஆகும். ஸோ தரிசனத்துக்கு வர்றவங்க பிளான் பண்ணிட்டு வாங்க. என்றும் அன்புடன் உங்கள் கருணைக்கடலின் குரலாக சரவணன்.